நாளை கிராமத்து நாளையில அல்லா எல்லா மூச்சுகளும் அடைபடக்கூடிய நேரத்தில் அல்லா இவனை விடுவிப்பான் என்பதாக அடிச்ச காலத்திலிருந்து எனக்கு ஒரே கவலை நான் ஒருவருடைய கஷ்டத்த காலம் பொழுது என்ற மூச்சியுடையது மட்டுமல்ல நான் எப்படி அவருக்கு பங்காளியாக இந்த சக்தி கேட்பாக முடியும் என்பதுதான் முயற்சி மனிதனுடைய முயற்சி அல்லாஹர் நீயத்துள் மின் கயிறு மின் அமலி இதை யாரும் எப்படியும் பார்க்க முடியும் ஆனால் என்னை பார்க்கக்கூடிய ரப் என்னை அப்படிதான் பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் இதை இதை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன் நீங்களும் இந்த முயற்சியில் ஈடுபட வேண்டும் ஒரு மூவினுக்கு கஷ்டம் ஒரு மனிதனுக்கு கஷ்டம்